Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஸ்ரீமடத்தில் நித்திய கைங்கரியம் செய்து வரும் ஸ்ரீ மகா பெரியவாளின் பக்தரான ஒருவர் ஸ்ரீ கோபால கணபாடிகள். அவருடைய அனுபவத்தை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ கோபால கணபாடிகள் ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்கச் சென்றபோது ஒரு வேதம் சம்பந்தமான பரீட்சை பற்றி ஸ்ரீ பெரியவாளிடம் பேச நேர்ந்துள்ளது. அப்பரீட்சையில் தேர்வானால் சஷ்டி அப்த பூர்த்தி ட்ரஸ்ட் என்ற ஒரு அமைப்பிலிருந்து ஒரு ஊக்கத்தொகை கிடைக்கும் என்பதை ஸ்ரீ பெரியவாளிடம் தெரிவித்த போது, என்ன சஷ்டி அப்த பூர்த்தி ட்ரஸ்டா என்று ஸ்ரீ பெரியவா தனக்கு அதை பற்றி அறியாதவர் போல் கேட்டுள்ளார். அதற்கு ஸ்ரீ கோபால கணபாடிகள் தனக்கு தெரிந்த ட்ரஸ்ட் விவரங்களை கூறியுள்ளார். அதாவது தெய்வமாம் ஸ்ரீ மகா பெரியவாளின் அறுபது வருட பொற்காலத்தை விமர்சையாக கொண்டாட பக்தர்கள் ஈடுபட்ட போது முற்றும் துறந்த மாமுனிவர் அதை ஏற்காமல் தன் எளிமையை காட்டியுள்ளார். அந்த சமயம் திரண்ட நிதியை ஒரு நற்பணிக்காக பயன்படுத்தும் நோக்கத்தில் தொடங்கப்பட்ட ட்ரஸ்டிற்கு சஷ்டி அப்த பூர்த்தி ட்ரஸ்ட் என்ற விவரத்தை இவர் விளக்கியுள்ளார். இதனை தெரியாதது போல் கேட்டுக்கொண்ட ஸ்ரீ மகா பெரியவா, இப்போதான் எனக்கு எண்பதாறதே, அந்த ட்ரஸ்ட் பேரை சதாபிஷேக ட்ரஸ்ட்டுன்னு தானே மாற்றி இருக்கணும் என்று தனக்கே உரிய குறும்போடு கேட்டுவிட்டு, ஆமாம், சதம்னு சொன்னா நூறுன்னு தானே அர்த்தம், அப்போ எண்பது வயசு பூர்த்தியை ஏன் சதாபிஷேகம்னு சொல்கிறோம் என்றும் கேட்டுவிட்டு தன் ஈஸ்வர தன்மையை வெளிப்படுத்தும் விஷயத்திற்கும் வருகிறார். ஆமாம், உனக்கு நூறு வயசுக்கு மேலே ஜீவிச்சுண்டு இருக்கிற யாரையாவது தெரியுமோ என்று ஸ்ரீ கோபால கணபாடிகளை கேட்டார். ஸ்ரீ கணபாடிகள் என்ன பதிலுரைத்தார் என்பது தெரியவில்லை. ஆனால் ஸ்ரீ மகா பெரியவாள் தானே அதற்கு பதிலளிப்பது போல, ஸ்ரீ ராமசுப்புன்னு ஒரு பெரியவர் இருக்கார், உனக்கு தெரியுமோ என்று ஸ்ரீ ராமசுப்பு எங்குள்ளார் என்பதை இவரிடம் கூறிவிட்டு அவருக்கு நூற்று மூன்று வயசானது என்ற தகவலையும் தந்தார். கோபால கணபாடிகள் ஸ்ரீ பெரியவா ஏதோ தனக்கு தெரிந்ததை சொல்கிறார் என்று அதை சாதாரணமாக பாவித்து கொண்டு கேட்டு நின்றார். நீ ஒன்று பண்ணு, அவரை போய் பார்த்து இந்த பிரசாதத்தை கொடுத்தேன்னு கொடுத்துட்டு வர்றியா என்று சம்பந்தமே இல்லாத ஒரு கட்டளையாக இவரிடம் பிறப்பித்தார். ஸ்ரீ மகா பெரியவாளின் திருக்கட்டளையை ஏற்று ஸ்ரீ கோபால கணபாடிகள் ஸ்ரீ ராமசுப்பு அவர்களின் வசிப்பிட விவரங்களை அறிந்து கொண்டு கிளம்பிச் சென்றார். ஸ்ரீ ராமசுப்பு அவர்களின் இல்லத்தில் நுழைந்தபோது முன்பின் அறிந்திராத அந்த நூற்று மூன்று வயது முதியவர் இவரை பார்த்தவுடன் ஸ்ரீ பெரியவா வரா, ஸ்ரீ பெரியவா வரா என்று ஆனந்தமாக வரவேற்றார். இவருக்கு அதுவே பெரும் அதிசயமாக மெய்சிலிர் பூட்டியது.
இல்லை இல்லை, எனக்கு கோபால கணபாடிகள்னு பேரு, நான் பெரியவா இல்லை, ஆனால் பெரியவா சொல்லித்தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கா பெரியவா என்று இவர் சொன்னார். உடனே அந்த பெரியவர் உணர்ச்சி பெருக்கெடுத்தவராக, ஆஹா, பெரியவாளின் கருணையே கருணை என்று வியந்தவராய் அந்த அதிசயத்தை இவரிடம் கூறினார். இந்த முதியவரின் தந்தையும் நூற்றாண்டுகளை கடந்து வாழ்ந்தவராம். சிவபூஜை செய்து கொண்டிருந்த போதே அவர் ஆன்மா பிரிந்துள்ளது. என்னை ஒவ்வொரு குருவாரமும் என் பையன் ஸ்ரீ பெரியவா தரிசனத்திற்கு அழைச்சுண்டு போவான். ஆனால் நேற்று வியாழக்கிழமை அவனால் அழைச்சுண்டு போக முடியல. எனக்கு நேத்தெல்லாம் ஒரே ஏக்கமாக இருந்தது என்று ஸ்ரீ ராமசுப்பு இவரிடம் கூறியபோது ஸ்ரீ பெரியவா அதே நேரத்தில் முந்தைய தினத்தில் இவரை பற்றி பேசிக்கொண்டிருந்த அதிசயத்தை நினைத்து கோபால கணபாடிகளுக்கு தெய்வத்தின் அபார கருணை புரியலாயிற்று. சஷ்டியப்த பூர்த்தி ட்ரஸ்டில் ஆரம்பித்து ஏதோ தொடர்பே இல்லாமல் நூறு வயது கடந்தவர்களை பற்றி பேச்சை திருப்பி எங்கிருந்தோ தரிசனம் செய்ய முடியவில்லையே என்று ஏங்கிய பக்தருக்கு பிரசாதம் அளித்து அனுப்பிய தெய்வத்தின் மாபெரும் காருண்யத்தை வியந்து கணபாடிகள் மெய்சிலிர்த்தார். மேலும் அதன் பின் பெரும் அதிசயமாக அப்பேற்பட்ட பாக்கியமடைந்த ஸ்ரீ ராமசுப்பு என்ற முதியவர் ஸ்ரீ பெரியவாள் எனும் இறைவனடியை ஓரிரு நாளில் அடைந்த பாக்கியமும் பெற்றுள்ளார். இன்னும் ஒரு அரிய சம்பவத்தையும் அவர் அனுபவித்துள்ளார். பெரியவாளுக்கு எல்லாம் தெரியுமாமே, பார்ப்போம் என்று அவநம்பிக்கையும் விதண்டவாதமுடனும் ஒரு வாலிபன் ஸ்ரீ கோபால கணபாடிகளுடன் ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க வந்தானாம். இவர்கள் தரிசித்து நின்றபோது இன்னொரு வாலிபன் இயலாத மிகவும் வயதான தன் தாயாரை தன் கையில் சுமந்தபடி வந்தான். ஸ்ரீ மகா பெரியவாளெனும் எல்லாமும் அறிந்த தெய்வம், உன் அம்மாவோட பேரு சந்திரலேகா தானே, நான் உங்க ஊருக்கு வந்தபோது உன் அம்மாவும் இன்னொரு சுமங்கலியும் எனக்கு ஆரத்தி எடுத்தாளே என்று கேட்டு விதண்டவாதி வாலிபனை ஆச்சரியப்பட வைத்தார். அதோடு நிற்காமல் அந்த வாலிபனிடம் திரும்பினார். உன்னோட தாத்தா வட்டி கடை வச்சிருந்தாருன்னு உனக்கு தெரியுமோ? வட்டி கொடுக்க முடியாத ஒரு பிராமணரை ஒரு தரம் அடிச்சிட்டார்னு தெரியுமோ? இப்படி ஸ்ரீ பெரியவா கேட்டதும் அவன் திகைத்து விட்டான். இந்த தகவல்களை அவன் தன் தந்தையிடம் கேட்டறிந்ததில் ஸ்ரீ மகா பெரியவாளெனும் தெய்வத்தை பூரணமாக உணர்ந்து கொண்டவனாய் சரணாகதமடைந்தான்.
இது ஸ்ரீ கோபால கனபாடிகள் அவர்களின் அற்புதமான மகா பெரியவாளுடன் அனுபவம். இதை போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.